வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலைங்க மங்கலத்துலைங்க கரெக்டாக மங்கலம் நாலு ரோட்லேருந்து சோமனூர் போகிற ரோட்டில் நாலு ரோட்டுக்கு பக்கத்துலேயே கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டு ஜாயிண்ட் சைட் வந்திருக்குங்க. சூப்பரான சைட்டுங்க. கரெக்டாக சோமனூர் ரோட்டில், மங்கலம் நாலு ரோட்லேருந்து சோமனூர் ரோட்டில் அந்த கனகரா பேங்க் பக்கத்துலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு அந்த மெயின் ரோடு காட்டின வீடியோவில் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு அடியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. முந்நூறு அடியில் ஸ்ட்ரைட்டாக தடங்க. அந்த முந்நூறு அடியில் உள்ளே வந்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இந்த ரெண்டு சைட்டும் அமைஞ்சிருக்குங்க. நான் காட்டிட்டு இருக்கிறேன் பாருங்க. இந்த புல்லு முளைச்ச மாதிரி இருக்கிற இதே இடம் தான் டைரெக்டாக இடத்துக்காரர்கிட்ட இருக்குங்க. அதனால் அப்படியே போட்டு வச்சுருக்காரு. சூப்பரான இடம் உங்களுக்கு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்காகட்டுங்க, இல்லை உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் மாதிரி வீடு கட்டி விட்றக்காகட்டுங்க, இல்லை கடை காம்ப்ளெக்ஸ் கட்டக்கும் கண்டிப்பாக ஏற்ற இடம் தான் உங்களுக்கு. மெயின் ரோட்லேயே இருக்குங்க. அதாவது மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக முந்நூறு அடி தாண்டும் அடுத்ததாக இருக்குது உங்களுக்கு. கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியமும் இருக்குது உங்களுக்கு. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. நான் அதாவது நாற்பதுக்கு ஐம்பத்தாறுங்க ஒரு சைட்டோட அளவு. ரெண்டு சைட்டுங்க, ஜாயிண்ட் சைட்டுங்க. அஞ்சு அஞ்சு சென்ட்டுன்னு சொல்லி ரெண்டு சைட்டுங்க. மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா பத்து சென்ட் வருதுங்க. அப்படி பார்க்கும்போது ரோடு பேஸு எண்பது அடி வந்துருக்கு உங்களுக்கு. இந்த ரோடு பேஸில் எண்பது அடி வந்துருக்கு உங்களுக்கு. நீளம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு அடிங்க. நல்லா சூப்பரான சைட்டுங்க. ஒரு துளி வேஸ்டேஜ் ஆகாது உங்களுக்கு. நீங்கள் காம்ப்ளெக்ஸ் கட்டினாலும் சரிங்க, இல்லை அப்பார்ட்மெண்ட் கட்டினாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரிங்க, கண்டிப்பாக நல்ல சைட் தான். பக்கத்தில் ஃபுல்லாமே வீடுகளாகவும் கடைகளாகவும் சூப்பராக ஆகிட்டு இருக்குங்க. நல்ல இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி சைட்டை வந்து நேரில் பாருங்கள். டைரெக்டாக இடத்துக்காரர்கிட்டயே இந்த இடம் இருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. கரெக்டான விலை தான் சொல்கிறாரு உங்களுக்கு. ஏன்னா எங்கள் சைட்டுக்குள்ளே இங்கேருந்து நீங்கள் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளி பார்த்தாலே சைட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில், அது மங்கள நாலு ரோட்லேருந்து நடந்து வர தூரத்தில் அந்த கனகரா பேங்க் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு இந்த சைட்டு உங்களுக்கு. ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் விலை நெகோசியபிள் தாங்க. நேரில் ஓனர்கிட்டயே பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். நன்றிங்க.